துணை சொல்லாக இருக்கிறது, அது முதல் சொல்லாக இல்லை. முன்னால் விட்டேன் என்று பயன்படுத்தியிருக்கிறார். பின்னால் பார்த்து என்ற சொல்லோடு விடுவை இணைத்து அதை துணை சொல்லாக ஆக்குகிறோம். அதை இலக்கண உருவாக்கம் என்று சொல்கிறார்கள். இந்த விடு, கொல் போன்ற விரை துணைவினைகள் அப்படித்தான் உருவாகின. கொல் முன்னால் பணம் கொள்கிறேன் என்று சொல்வார்கள் பழங்காலத்தில். பணம் கொள்கிறேன் என்றால் நான் பணம் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல். ஆனால் அந்த மாதிரி இப்பொழுது சொல்வதில்லை. பணம் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்வோம். அந்த வகையில் அந்த கொல் என்பது துணைவினையாக மாறிவிட்டது. அதோடு அன்வயப்படுத்துதல் என்று சொல்லலாம். நான் பின்னால் உதாரணம் கூறுகிறேன். சில உருபுகள் தங்களுடைய இடங்களை மாற்றிக்கொள்ளும். மாற்றும் பொழுது புதிய அமைப்பு வரும். அந்த புதிய அமைப்பை இக்கால தமிழில் நான் பயன்படுத்துவோம். அதே போல் ஒலியின் குறைப்பு என்பது, அதற்கும் உதாரணம் கூறுகிறேன். பொருள் நீட்டம், மெட்டபரைசேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதுவும் மொழி மாறுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். இந்த லாம் என்ற ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்ளலாம். சொல்லலாம், பார்க்கலாம், போகலாம் என்று சொல்கிறோம். அதை அக்காலத்தில் அப்படி சொல்லவில்லை யாரும். அந்த செம்மொழி சமயத்தில் யாரும் அப்படி சொல்லவில்லை. அவர்கள் பார்க்கலாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். திருமந்திரம் மற்றும் திருவாசகம் போன்ற பக்தி இலக்கியங்களை பார்க்கும் பொழுது நிறைய அதற்கு உதாரணங்கள் இருக்கின்றன. பார்க்கலாகும் என்று சொல்வார்கள், பார்க்கல் ஆகாது என்று சொல்வார்கள். அதற்கு பொருள் பார்க்கலாம் என்றுதான். எப்படி பார்க்கலாகும் என்ற சொல்லிலிருந்து பார்க்கலாம் வந்தது என்று பார்க்கும் பொழுது, ஆகும் என்ற நான் முன்னால் சொன்னது போல ஒலியின் குறைப்பு. ஆகும் என்பது ஆம் என்று குறைந்திருக்கிறது, அந்த க விடுபட்டு இருக்கிறது. அப்பொழுது ஆகும் ஆம் என்ற இரண்டு சொற்கள் நாம் கிடைக்கிறது நமக்கு. பார்க்கல் ஆகும், பார்க்கல் ஆம். சோ பார்க்கல் ஆம் என்பதும் பார்க்கல் ஆகும் என்பதும் ஒரே சமயத்தில் பயன்படுத்தியிருக்கிறார்கள். திருமந்திரத்தில் நீங்கள் பார்த்தீர்களா, அவர் இரண்டையும் பயன்படுத்தியிருக்கிறார். பின்னர் இந்த இரண்டும் பார்க்கல் ஆம் என்ற வழக்கு வரும்பொழுது அந்த அல் என்பது அன்வயப்படுத்தப்பட்டு ஆம் என்றோடு சேர்கிறது. பின்னர் நாம் பார்க்கலாம் என்று கிடைக்கிறது. இப்பொழுது அதற்கு பார்க்கலாம் என்றால் நமக்கு பொருள் தெரிகிறது. அது எப்படி வந்தது என்பது இது மாதிரியான ஒரு அமைப்பை நாம் செவ்வியல் தமிழிலிருந்து இக்கால தமிழுக்கு உள்ள தமிழை ஒப்பிட்டு பார்த்து கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கிறது. இதையெல்லாம் திருமூலர் திருமந்திரத்தில் உள்ளது. பார்க்கலாகும் தூர்க்கலும் ஆமே உயிர் பெறலாமே என்பதை பார்த்தீர்களானால் பார்க்கலாகும் என்று பயன்படுத்தியிருக்கிறார், தூர்க்கலும் ஆமே என்று பயன்படுத்தியிருக்கிறார். அந்த தூர்க்கலும் ஆமே என்று வந்த பிறகு பெறலாமே வரலாமே என்று வந்திருக்கிறது.
அதே போல் போகும் என்பதை போவும் என்று பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆகும் என்பதை ஆம் என்று பயன்படுத்தியிருக்கிறார்கள். அந்த ஆகும் ஆம் ஆன பிறகு ஆம் இரண்டு ஆம் சேர்த்து ஆமாம் என்று இப்பொழுது பயன்படுத்துகிறோம். அந்த காலத்தில் ஆமாம் என்று அவர்கள் சொன்னதில்லை. அவர்கள் ஆகட்டும் என்று வேறு ஏதோ ஒரு சொல்லை சொல்லியிருப்பார்கள். ஆனால் ஆமாம் என்ற சொல் இக்காலத்தில் பயன்படுத்துகிறோம். அது எப்படி வந்ததென்றால், ஆகும் என்பது ஆம் ஆனது, ஆம் இரண்டு ஆம் சேர்ந்து ஆமாம் ஆனது. ஆம் ஆமாம் என்பது சில பேர் ஆமாம் ஆமாம் என்று சொல்வார்கள். நீங்கள் 4 தடவை அதை சொல்கிறீர்கள். ஆம் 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 ஆம். சோ எல்லா சொல்லும் ஒரே பொருளை கொடுக்கிறது. சோ அது நீங்கள் தண்ணீர் என்ற சொல்லை பார்த்தீர்களா உங்களுக்கு தெரியும். தன் என்பது குளிர், நீர் என்பது தண்ணீர். சோ தண்ணீர், குளிர்ந்த நீர் தான் தண்ணீர் என்று சொல்கிறோம். நாம் இப்பொழுது கூட சொல்லும் பொழுது எனக்கு குளிர்ந்த தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று சொல்வோம். குளிர்ந்த குளிர்ந்த நீர் கொண்டு வாருங்கள் என்று உண்மையாக சொல்கிறோம். அது மாதிரி Tamil மாறி இருக்கிறது. சில மாற்றங்கள் அப்படி எப்படி மாறினது என்பதை பார்க்கும் பொழுது இது மாதிரியான ஒரு அதனுடைய உருபுகளை தனித்தனியாக பிரித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. வெந்நீரும் அப்படித்தான். வெண் என்பது சுடு, நீர் என்பது நீர். சோ சுடு தண்ணீர் என்று சொல்கிறோம். சுடு தண்ணீர் என்பதை பாருங்கள், அதில் ஒரு முரண்பாடு இருக்கும் இல்லையா? சுடு குளிர்ந்த தண்ணீர் கொடுங்கள் என்று சொல்கிறோம். இது மாதிரி சொற்கள் அதனுடைய அன்வயப்படும் பொழுது நமக்கு புது பொருளை கொடுக்கின்றன. இப்படி வரலாற்று முறையில் அக்காலத்திலிருந்து இக்காலம் வரை தமிழை பார்க்கும் பொழுது நமக்கு பல உண்மைகள் தெரிகின்றன. அதே போல் எல்லாம் எல்லாம் என்பதும் அந்த நான் சொன்னது போல அந்த ஒலியின் குறைப்பு என்பது ஒரு மொழி மாற்றத்தின் ஒரு அங்கம். அதுபோல்தான் எல்லாம் எலாம் என மாறி இருக்கிறது. இன்னொரு வினை அப்பொழுது இருந்திருக்கிறது, ஆனால் இப்பொழுது இல்லை. அது இப்ப திருவள்ளுவர் சொல்வார், தீயினார் சுட்ட புண் உள்ளாரும். உள்ளாரும் என்பதை எடுத்துக்கொண்டால் அது ஒரு தொடர் வினையாக அப்பொழுது பயன்படுத்தி இருக்கிறார்கள். இப்பொழுது நாம் அதை பயன்படுத்துவதில்லை. வெளிசை, உள்ளாறு, வெளியுறு, உள்ளீடு, உள்நோக்கு இதெல்லாம் அப்பொழுது தனி வினையாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதில் சில இப்பொழுது தனி ஒரு வேறு பொருள் கொடுத்து உள்நோக்கு என்ற சொல்லை நாம் தனி வினையாக பயன்படுத்த ஆரம்பித்து விட்டோம். உள்நோக்கம் என்றால் ஆங்கிலத்தில் இன்டென்ஷன் என்று சொல்வார்கள். அதுபோல் உடன்படு, உடன்படு என்பது அதில் இரண்டு வினைகள் இருக்கின்றன. அதை தொடர் வினையாகத்தான் அப்பொழுது பயன்படுத்தி இருக்கிறார்கள். செம்மொழி காலத்தில் தொடர் வினையாக நிறைய பயன்படுத்தி இருக்கிறார்கள். திருமந்திரத்தில் பார்த்தீர்கள் என்றால் நிறைய வினைகள் அப்படி இருக்கும். அந்த தொடர்வினை வழக்கு இக்காலத்தில் போய்விட்டது. அதற்கு காரணம் சில தொடர்வினைகள் தனி வினையாக பொருளை பெற்றுவிட்டன. நான் சொன்னது போல் உள்நோக்கு, உள்ளீடு, உள்ளீடு என்பது நாம் புது வினையாக இப்பொழுது பயன்படுத்துகிறோம். வெளியேறு, உள்நோக்கம், அதுவும் அதை போன்றனவே.
அதோடு உடன் என்ற வினை உருபை பயன்படுத்துகிறோம். என்னுடன் வாருங்கள், என்னோடு வாருங்கள் என்ற பொருளில் அக்காலத்தில் உடன் இயைந்தாளே, என் உள்ளத்து உடன் இயைந்தாளே என்று பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதை ஒரு தொடர்வினையாகத்தான் அப்பொழுது பயன்படுத்தி இருக்கிறார்கள். பெரியார் உடன் கூடல் பேரின்பமாமே, உடன் கூடல் என்பது துணைவினையாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது அப்படி பயன்படுத்துவதில்லை. மாயவரோடு உடன் வளைகோல் வீச, பாருங்கள், மாயரோடு உடன் வளைகோ, ஓடு உடன் இரண்டும் சேர்ந்து வந்திருக்கிறது அங்கு. அது பின்னர் அந்த ஓடு மறைந்து உள்ளத்துடன் இயைந்தாலே, உள்ளத்துடன் என்று சேர்கிறது, அன்வயப்படுகிறது. உள்ளத்துடன் என்பது இப்பொழுது ஒரு உருபாக மாறிவிட்டது. அந்த உடன் ஏய்ந்தாள் என்ற வினை இப்பொழுது உடன் என்ற உருபாக மாறி ஏய்ந்தாள் என்பது தனி வினையாக வந்துவிட்டது. பெரியார் உடன் கூடல் பெரின்பமாமே, அதுவும் அன்வயப்பட்டு உடன் என்பது உருபாக மாறியது, கூடல் என்பது தனி வினையாக மாறியது. இப்படி அக்காலத்திலிருந்து இக்கால தமிழுக்கு மாறும்போது இந்த ஒரு தொடர்வினை வழக்கிழந்து விட்டது. அதற்கு காரணம் அது தனி வினையாக மாறி இருக்கிறது, இல்லை அதை பிரித்து உருபாக மாற்றி இருக்கிறோம். உடன்படு, உடன் பிற, உடன் போ, இதெல்லாம் அப்பொழுது இருந்த தனி வினைகள். அதே போல் இலிருந்து என்ற மற்றும் இடமிருந்து போன்ற விகுதிகளையும் பார்க்கலாம். எய்த நாளில் இருந்து கண்டேனே என்பது திருமந்திரம். மாமல்லபுரத்தில் இருந்து வாழும் உழக்குனி வழிகன் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது இருந்து வாழும் என்ற தொடர்வினையோடு அப்பொழுது இப்பொழுது நாகர்கோயிலில் கூட சில சமயம் சொல்வார்கள், நான் அவரை பஸ் ஸ்டாண்டில் வச்சு பார்த்தேன், அந்த பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு பார்த்தேன். ஏன் ஒரு வழக்கில் மட்டும் அப்படி சொல்கிறார்கள், மற்ற வழக்கு ஏன் அப்படி சொல்லவில்லை என்று பார்த்தால் அதற்கு காரணம் இதுதான். அப்பொழுது தொடர்வினையாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த தொடர்வினை சில வழக்குகளில் தக்க வைத்துக் கொண்டோம். அங்கு வைத்து பார்த்தேன், அதே போல் இடைக்கால தமிழில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். மாமல்லபுரத்தில் இருந்து வாழும் வழக்குனி வழிகன் என்று இருந்து வாழும் என்ற ஒரு தொடர்வினையை அப்பொழுது பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதே போல் இராப்பகல் அற்ற இடத்தை இருந்து, இருந்து கான், இருந்து வாழ், இதெல்லாம் அன்வயப்பட்டு இலிருந்து இடமிருந்து என்ற விகுதிகள் நமக்கு வந்திருக்கின்றன. அதே போல் பற்றி என்பது சொல்லலாம். பசுக்கள் தலைவனை பற்றி விடவே, அங்கே பற்றி விடவே என்பது ஒரு தனி வினையாகத்தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். தலைவனை பற்றி விடவே, அது பின்னர் தலைவனை பற்றி நான் சொல்கிறேன் என்று நாம் சொல்கிறோம். அந்த பற்றி என்ற வினை ஒரு தனி வினையாக அப்பொழுது பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது அதை ஒரு உருபாக பயன்படுத்துகிறோம். இது போலவே கொல், விடு, இரு, முடியும், லாம், வேண்டும், பற்றி போல் என்ற ஒவ்வொரு உருவுக்கும் நாம்